எல்லாருக்கும் வணக்கம். உங்கள் எல்லாரையுமே Tamilanmoto சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கம்ப்ளைண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம Vespa LX அப்படின்ற மாடலில் இவங்க சீட்டை லாக் பண்ணிவிட்டு சைட் லாக்கை போட்டு வண்டியை வந்து சைட் லாக் போட்டுட்டு சாவியை வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிஸ் பண்ணிட்டாங்க. ஸோ சாவி வந்து இப்போ காணா போச்சு. அதுக்கு பதிலாக புதுசாக வந்து ஒரு லாக் செட்டை வாங்கி கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த சீட்டை வந்து நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு உள்ளே இருக்கக்கூடிய லாக்கை வந்து மாற்ற போகிறோம். இதை வந்து ஓப்பன் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு கட்டுக்கம்பி வந்து உங்களுக்கு தேவைப்படும். கட்டுக்கம்பி அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து நம்ம நார்மலாக கேபிள்ஸில் வரக்கூடிய இன்னர்ஸ் கூட நீங்கள் யூஸ் பண்ண முடியும். அண்டு இப்போயே சொல்லிடுறேன், இந்த வீடியோவை பார்த்துட்டு நிறையா பேர் இதை காப்பி பண்ணுவாங்க. இந்த மாதிரி வந்து வண்டியில் வந்து ஈஸியாக வந்து லாக்கை ஓப்பன் பண்ணுறது எப்படி நீங்கள் சொல்லித்தரீங்க, இது மூலமாக நிறையா பேர் வண்டியை திருடுவாங்க அப்படிலாம் கமெண்ட் பண்ணாதீங்க. ஸோ இந்த வீடியோ போடுற பர்பஸே வந்து இந்த மாதிரியான ஸ்கூட்ரு மாடல் எல்லாத்துலேயுமே பின்பக்கம் இருக்கக்கூடிய சீட் lock வந்து சேஃப்டி இல்லாதது, அதை வந்து ஈஸியாக வந்து நம்ம ஓப்பன் பண்ணிடலாம் அப்படின்ற வந்து எல்லாருமே தெரிஞ்சுக்கணுங்கிற பர்பஸ்க்காக தான், எஜுகேஷ்னல் பர்பஸ்க்காக தான் இந்த வீடியோ பதிவு வந்து நம்ம போடுறோம். ஸோ இந்த வெஸ்பா மாடல்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி ஒரு இன்னரை எடுத்துகிட்டு அதை வந்து அடிப்பக்கமாக விட்டு லைட்டாக வந்து இதில் வந்து பார்த்திங்கன்னா எனக்குள்ளே வந்து பெட்ரோல் டேப் இருக்கும். அந்த இடத்துல வந்து பெட்ரோல் டேங்கோட அந்த மூடி வந்து வரும். அந்த மூடிக்கு மேல் பக்கமாக வர்ற மாதிரி அந்த கம்பியை வந்து நீங்கள் அடியில் விட்டு மேலே தூக்கி எடுக்கணும். அதே மாதிரி சீட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கம்ஃபர்ட்டாக ஃபுல்லாக லாக் ஆகிறதுக்காக அதில் டாப்பில் வந்து ஒரு சின்ன ப்ரொஜெக்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதையும் வந்து நீங்கள் கிராஸ் பண்ணி இந்த பக்கம் வந்து கம்பியை வந்து கரெக்டாக அது பக்கமாக விட்டு லாஸ்ட்டு கார்னர் வரைக்கும் கொண்டு வந்துடணும். இப்போ கொண்டு வந்துட்டு ரெண்டு கம்பியையுமே சைமல்டேனியஸாக ஒரே மாதிரி சமயத்தில் பிடிச்சி ஒரு இழுவை இழுத்தீங்க அப்படின்னா உங்களோட பின்னாடி இருக்கக்கூடிய சீட் லாக்கை உங்களால் ஓப்பன் பண்ணிட முடியும். ஸோ கரெக்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதை ப்ளேஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு பிடிச்சி அப்படி ஒரு இழுவை இழுத்தா போதுமானது. இந்த வீடியோ பதிவினுடைய மெயினான பர்பஸே இந்த சீட் லாக்ஸ் எல்லாம் சேஃப்டி கிடையாது, இதை வந்து நீங்கள் வந்து தயவு செய்து வந்து நம்பி இதுக்குள்ளே வந்து உங்களோட முக்கியமான பொருட்கள் எல்லாம் வைக்காதீங்க அப்படிங்கிற விழிப்புணர்வு பதிவு தான் இந்த வீடியோ. And let's watch.
இப்படி போட்டுட்டு இப்படி இழுத்துட்டு அவ்வளோதான். So Vespa lock safe இல்லை, உள்ளே எந்த பொருளும் வைக்காதீங்க.
அண்ட் இப்போ வந்து இந்த வண்டியினுடைய சீட்டில் இருக்கக்கூடிய லாக் செட்டை வந்து நம்ம ரீப்ளேஸ் பண்ண போகிறோம். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா மேலே சின்னதாக ஒரு கவர் கொடுத்துருப்பாங்க. அந்த கவரை வந்து கழட்டினீங்க அப்படின்னா உள்ளுக்குள்ளே லாக் செட்டும் அந்த லாக் செட்டினுடைய ஒரு எக்ஸ்டர்னல் சின்ன பிளாஸ்டிக் பீஸும் வந்து அவைலபிளாக இருக்கும் லாக் செட் பீஸில். இந்த எக்ஸ்டர்னலாக இருக்கக்கூடிய பிளாஸ்டிக் பீஸில் தான் உங்களுக்கு வந்து இன்னரை வந்து ஃபிட் பண்ணியிருப்பாங்க. அந்த இன்னர் வந்து சீட்டினுடைய பாட்டம் வழியாக ட்ராவல் ஆகி மேலே இருக்கக்கூடிய ஹூக்கில் போய் கனெக்ட் ஆகிருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் வந்து இந்த வண்டியில் வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா சின்னதாக ஒரு ஸ்க்ரூ கொடுத்துருப்பாங்க. அந்த ஸ்க்ரூவை வந்து நீங்கள் வந்து ஒரு ஸ்க்ரூ ட்ரைவரை யூஸ் பண்ணி ரிமூவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா லாக் செட்டை பிடிச்சிருக்கக்கூடிய பிடிப்பை வந்து நீங்கள் வந்து ரிமூவ் பண்ணுறீங்க. இதுக்கு அடுத்து இதுலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா டாப்பில் வந்து சின்னதாக ஒரு பீஸ் ஒன்று வரும். அந்த லாக்கினுடைய டாப்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிளிப் லாக் ஒரு பீஸ் ஒன்று போட்டிருப்பாங்க.
அண்ட் அந்த பீஸை வந்து நீங்கள் கனெக்டரை யூஸ் பண்ணி, அதாவது ஸ்க்ரூ ட்ரைவர்லேயே ஃப்ளாட்டை யூஸ் பண்ணி லைட்டாக நெம்பி எடுத்திங்கன்னா வந்துடும். இந்த பீஸ் தான் அது. என்னால் கலட்டினதை வந்து வீடியோ பதிவு பண்ண முடியல. ஸோ அதை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த பக்கமாக வந்து நீங்கள் லாக்கை கையில் பிடிச்சி இழுத்தீங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். இதில் லாக் செட் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, மேல் பக்கமாக வந்து ஒரு 4 பீஸும் பாட்டமில் ஒரு 4 பீஸும் இருக்கும். டாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நம்பர் எழுதியிருப்பாங்க. அண்டு பாட்டமில் சின்னதாக வந்து ஒரு ஹோல் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த பொசிஷனில் தான் நீங்கள் மறுபடியும் வந்து இதை ப்ளேஸ் பண்ணணும். அதாவது டாப்பில் வந்து இந்த நம்பர் எழுதியிருக்கிற பகுதியும் பாட்டமில் இந்த ஹோல் இருக்கக்கூடிய போர்ஷனை மாதிரி தான் நீங்கள் மறுபடியும் ப்ளேஸ் பண்ணணும். ஏன்னா பாட்டமில் இருக்கக்கூடிய ஹோல் வழியாக தான் நீங்கள் வந்து ஸ்க்ரூ லாக் பண்ணியிருந்தீங்க முன்னாடி. ஸோ அதை வந்து கரெக்டாக அந்த பொசிஷனில் ப்ளேஸ் பண்ணிவிட்டு ஸ்க்ரூ லாக்கை எடுத்து ப்ராப்பராக வந்து அந்த இடத்துல வச்சு டைட் பண்ணிடணும். அப்படி டைட் பண்ணிட்டீங்க அப்படின்னா லாக் செட்டு வந்து நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பீங்க. ஆனால் இந்த பக்கமும் அந்த பக்கமும் ரைட் அண்ட் லெஃப்ட் வந்து அது மூவ் ஆகும். அப்படி மூவ் ஆகாமல் தடுக்கிறதுக்கு நம்ம கலட்டின கிளிப்பை வந்து கரெக்டாக வந்து வச்சு ப்ளேஸ் பண்ணிடணும். அதை ஜஸ்ட்டு மேல் பக்கமாக வச்சு ஒரு புஷ் பண்ணிங்கன்னா போதுமானது, அது கரெக்டாக போய் சீட் ஆகிக்கும். அண்ட் ஸ்க்ரூவையும் வந்து இப்போ நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். ஸ்க்ரூவை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ லாக் வந்து ஃபங்க்ஷன் ஆகுதா இல்லையா அப்படின்றத ஒரு தடவை வந்து செக் பண்ணி பார்த்துடலாம். ஸோ வந்து ஸ்க்ரூவை போட்டிங்க அப்படின்னா லாக் பீஸ் வந்து ஃபிட் ஆகிடுச்சு. ஸோ இப்போ வந்து நான் கீயை வந்து ஆப்ரேட் பண்ணி காட்டுறேன், மேலே இருக்கக்கூடிய ஹூக் வந்து ப்ராப்பராக ஃபங்க்ஷன் ஆகுதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ வந்து பாருங்கள், நம்ம வந்து கீ இது வந்து புது லாக் செட்டு, அதோட கீ வந்து எடுத்து போட்டாச்சு. ஸோ போட்டு இப்போ பாருங்கள், மேலே வந்து ஹூக் வந்து ஃபங்க்ஷன் ஆகுது. ஸோ ஆனால் பட் இந்த ஹூக் வந்து வச்சுருக்கக்கூடிய லாக்ஸ்ன்னு மட்டும் இல்லை, நீங்கள் நார்மலாக இருக்கக்கூடிய எல்லா ஸ்கூட்டர் மாடலினுடைய சீட் லாக்கையும் வந்து ஈஸியாக வந்து ஓப்பன் பண்ணிட முடியும். அதுக்கு ஒவ்வொரு மாடலுக்கும் ஒரு சில ட்ரிக்ஸ் இருக்குது. ஸோ இந்த சீட் லாக்ஸ் வந்து சேஃப்டி கிடையாது. இதில் எந்த பொருளும் வைக்காமல் நீங்கள் வந்து ரொம்ப எக்ஸ்பென்சிவான ப்ராடக்ட்லாம் இதில் வைக்காதீங்க. அண்டு இந்த வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக்கு, ஒரு ஷேரு, ஒரு கமெண்ட்டு, ஒரு LSC தட்டி விட்டு போங்க. அண்டு எந்த ஸ்கூட்டர் மாடல் வச்சுருந்தாலும் பரவாயில்ல, உங்கள் நண்பருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் இது மாதிரியான ஆட்டோமோட்டிவ் கண்டென்ட்ஸுக்கு எங்களை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.